என்ன சாப்பிட்ட நீங்கள்? அடிப்பாங்க சட்டவாடி இருக்கணும். இந்த குளிச்சு கொண்டிருக்கணும் பூங்காவில். பச்சை பசை எப்படி இருக்கு இந்த இடம்? எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ.
நெடுலும் பாரு நீங்களும்.
இல்லை, இன்றைக்கு மட்டும், இன்றைக்கு தான் புதுசாக வந்து நாங்கள்.
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் இளவாலையிலே, யாழ்ப்பாணம் இளவாலையிலே அமைந்துள்ள நட்பு மண் என்ற அந்த ஒரு சிறுவர் பூங்காவுக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். சிறுவர் பூங்கா அந்த இருக்கு, சிறுவர் பூங்கா இருக்கு. சிறுவர் பூங்காவில என்னென்ன மாதிரி இடுக்கு இருக்குது, உள்ளுக்கு என்னென்ன சிறுவர்கள் விளையாடுவதற்குரிய இடங்கள் இருக்குதோ என்று சொல்லி போய் பார்ப்போம். Kandeepan views என்ற சேனலை Subscraibe பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம். இளவாலையிலே அமைந்துள்ள நட்பு மண்ணு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இது சிறுவர் சிறுவர்கள் விளையாடுவதற்கு சிறந்த ஒரு இடமாக இந்த நட்பு மண் தான் காணப்பட்டிருக்கு. இதுல பாருங்க, அந்த நட்பு மண் என்று சொல்லி அந்த பச்சை பசைன்னு சொல்லி அந்த புல்லை நான் பதைச்சு வச்சிருக்கேன் பாருங்க. நட்பு மண்ணு சொல்லி இருக்காங்க. உள்ளுக்கு போவோம், உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த காணொலியை உங்களை அப்படியே தெரியப்படுத்த போகிறோம். இதால் போனீங்கன்னு சொன்னால் கவுண்டரில் இருபது ஒரு இருநூறுவா டிக்கெட் சொல்லி தான் எடுத்து பார்க்கணும். டிக்கெட் எடுத்து வச்சான் பாருங்க, இருநூறுவா. அப்படி உள்ளுக்கு போய் இடங்களை அப்படியே சுற்றி அடிக்கி பார்ப்போம் எப்படி இப்படி இருக்குன்னு பார்த்தோம். இதில் பாருங்க, வந்த உடனே அந்த யானைகள் குளிக்கிற மாதிரி ஒரு செட்டப் செய்திருக்கணும் பாருங்க. யானைகள் குளிக்கிற மாதிரி இடம் ஒன்று கட்டியிருக்கணும். அது தெரிஞ்ச மக்கள் வந்திருக்கணும், சின்னாக்கள் பெரியாக்கள் வந்து அது தொடர்ச்சி அவ்வளோ போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. அந்த முதலே தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பை செய்திருக்கணும் பாருங்க. ஒரு முதலை வந்து ரெண்டு முதலை மாதிரி இந்த பெரிய முதலை வந்து குளிக்கிற மாதிரி தண்ணி ஏற்றி அந்த தண்ணி ஏற்றி கொண்டு இருக்கணும். அதில் கா தலையை கொடுத்து பாருங்க எப்படி இருக்காங்க. அடிச்சா சரி, உண்மையான முதலையாண்டா சரி, அழிச்சிட்டேன். நான் அந்த முதலையை தான் பார்க்குறேன். இங்கே வேறு எந்த பெரிய குட்டி இருக்குது, ஆவண்டு இருக்குது.
இந்த இடம் பின்னுக்கு பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி பெரிய வால் பகுதியாக இருக்குது பாருங்க. அப்படி தொடர்ச்சியாக இடங்கள் இருக்குது, ஒவ்வொரு ஒரு இடங்கள் இருக்குது. அப்படி சுற்றி இருக்கு பார்ப்போம் அப்படி இருக்குது வந்து. இந்தியாவில் பாருங்க அந்த ஆட்கள் இருக்கிறதுக்கு தங்கி இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு இடங்கள் அப்படி செய்திருக்காங்க பாருங்க. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் அந்தந்த இருந்து சாப்பாடு சாப்பிட்டு சந்தோஷமான பொழுதை போக்காட்டக்கூடிய மாதிரி இந்த இடத்தை அமைச்சிருக்கிறேன். இதில் ஒரு ஊஞ்சலோட கட்டியிருக்கிறேன் பாருங்கண்டா. சிறுவர்கள் விளையாடுவதற்கு தான் இருக்கிறேன். இருந்தாலும் நாங்களும் சிறுவர் தானே, அதை போய் இந்த ஏறி இருந்து ஆடுவோம், ஏறி ஆடி பார்ப்போம். சட்டப்படியை ஒரு இப்படி சின்னாக்கள் மாதிரி இளமையாக இருக்கலாம் போல, இப்படி ஊஞ்சலாக காட்டுங்க அப்படி சட்டப்படி இருக்கு பாருங்க. சின்னாக்கள் வந்தால் சந்தோஷமான ஒரு பொழுதை போக்காட்டக்கூடிய இடமாக இந்த இடம் காணப்படுகின்றது. நட்பு மண்ணை தான், நட்பு மண்ணுக்கு வந்து நாங்களுக்கு ஒரு ஊஞ்சல் ஆடிட்டு அப்படி ஒரு இடங்களை அப்படி சுற்றி அடிச்சு பார்ப்போம் வாங்க. இந்த பழைய காலத்தில் அந்த அரசர்கள் யாழ்களுடன் காணப்படுற மாதிரி தான் அந்த ஆயுதங்களோட நிற்கணும். அங்காலும் ஒரு பொம்பளை ஒரு ஆள் நிற்கிறாங்க. அதோட இங்கே அந்த நட்பு மண்ணிலே என்னென்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி நட்பு மண் உங்களை வரவேற்கின்றது. அந்த சிறுவர் பூங்கா எப்படி பாதையில்லைன்னு சொல்லி அப்படி விளக்கமாக செய்திருக்கிறேன். இப்படி நான் உள்ளே போவோம், உள்ளே போய் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி உங்களை அப்படியே தெரியப்படுத்துகிறோம் பாருங்க. இந்த பூக்கண்டெல்லாம் வந்து பாருங்க, அது சாடியில் ஒரு பொம்பளை இந்த உருவத்திலே செய்திருக்கணும் பாருங்க. அந்த பூக்கண்டு அதுக்கு மேலே வச்சிருக்கணும். அப்படியே ஒரு பூங்கனி சோலை மாதிரி தான் இந்த பூங்கா அமைச்சிருக்கணும். இதில் பாருங்க புளிய பாருங்க, புளி பயங்கரமான புலி ரெண்டு நிற்கித. மிகவும் ஆபத்தான புலி, பயந்துடாதீர்கள். பார்த்த புலி எப்படி இருக்காண்டு. புலி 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 பாகு பலி எப்படி புலி என்று பாருங்க. உண்மையான புலி மாதிரி கிடாக. சின்ன புள்ளிகள் வரைக்கும் பயந்துடாதீங்க. இப்படி ஒரு புலி கண்டு நிற்கி பெரிய புலி. உங்களால் ரெண்டு பக்கம் நிற்குது அப்படி புலி. அப்படி பூங்கா வந்திருக்கிறேன் பாருங்க. எல்லாம் பூங்கனி சோலையால் தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அழகான அப்படியே எப்படி ஒரு இடத்தை பார்க்குறீங்க. தண்ணி ஏற்றி கொண்டு இருக்கிறாங்க.
தண்ணி ஊற்றி கொண்டு பாருங்க. இங்கே பாருங்க, சிறுவர்கள் தங்கி நின்று எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு செய்திருக்கும். மானுகள் எல்லாம் வச்சு மாட்டு வண்டி மாதிரி இந்த மானுகளை வச்சு செய்திருக்கிறாங்க. உண்மையான வண்டியில் தான், வண்டியில தான் இந்த மானை வச்சிருக்கிறாங்க. சிலைய சிலையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு சிறுவர்கள் மகிழ்விக்கும் ஒரு இடமாக இந்த இடம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுல பாருங்க, ஒரு புறா மாதிரி ஒரு இனம் ஒன்று நிக்குது. புறா மா புறாவின் இனம் தான் சொல்லலாம். புறா மாதிரி தான் இருக்குது சரியா. அந்த பாருங்க, அதுல எடுத்து காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த லேஸ் ஜோடியல் நிச்சயம் கோழி மாதிரி இருந்து வரும். ஆஹ் இப்போதான் இந்த புறா புறாவே எனக்கு தெரியல, புறா இந்த இனத்துல இருக்குது பாருங்க. இந்த இருந்துட்டா இருந்துட்டுனா அரிசி எல்லாம் அரிசி இது எல்லாம் வச்சிருக்கணும். பாட்டுகள் குளிக்கிறதுக்காண்டி எல்லாம் கட்டியிருக்கணும். இந்த நாங்கள் குளிச்சு கொண்டிருக்கணும். பூங்காவில் பச்சை பசையினுடைய காணப்பட்டு கொண்டிருக்கு. புறாக்களுக்கு உணவு ஐம்பது, சிற்றுண்டி தஞ்சை. இதில் பாருங்க, நட்பு மன்னண்டு இருக்கு சிறுவர் பூங்கா. இதுல பாருங்க, நாங்கள் ஒரு இந்த குதிரை சவாரி செய்கிறது குதிரை சவாரி செய்கிற இடத்துக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். இதுல பாருங்க, குதிரை சவாரி சிறுவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாவும் பெரியவர்களுக்கு இருநூறு ரூபாவையும் அறவழியினம் அந்த காசு வாங்கினோம். அங்கால பாருங்க, அதில் குதிரை ஒன்று நிற்கிது, குதிரை ஒன்று நிற்கிது. அதில் குதிரை இப்போ தற்போது அந்த சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சு நிற்கிது பாருங்க. இந்த தண்ணி குடிக்க இதுல ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கட்டியிருக்கணும் பாருங்க. ஸ்டாண்டில் வச்சு இந்த ஆக்கள் மேலே அந்த குதிரைக்கு மேலே ஏறுறதுக்காண்டி கட்டியிருக்கணும். குதிரை சவாரி குதிரை சவாரியில போகிறதுக்காண்டி ஐம்பது ரூபாய், சிறுவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாவும் பெரியவர்களுக்கு இருநூறு ரூபாவும் ஆறவிட்டு கொண்டிருக்கணும். அதில் அந்த குதிரையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெண்களினுடைய கூந்தல் மாதிரி இருக்குது பாருங்க குதிரை.
எப்படி இருக்குன்னு பாருங்க. வெள்ளையும் ஆஹ் சிவப்பும் கலந்த குதிரை தான் இருக்குது. இதுல பாருங்க, ஒரு அந்த மலை பகுதியில ஏறி ஏறுற மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கில் இருக்கும் பாருங்க. அந்த மற்ற அந்த ஆயுதங்கள், அந்த இராணுவத்தினர் பயன்படுத்தின ஆயுதம் மாதிரி ஒரு பீரங்கிகள் வச்சிருக்குது. அதோட அந்த ஒரு இந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், ஷூட்டிங், அதுகளுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு படம் பிடிப்பு சிறந்த ஒரு இடமாக இந்த இடம் காணப்பட்டு கொண்டிருக்குது. அப்படி நான் உள்ளே போய் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. இதை பாருங்க, எப்படி கட்டமாட்டு பாருங்க. என்ன ஒரு அழகான ஒரு நல்ல வடிவமைப்பில் செய்திருக்கணும் பாருங்க. இது நல்ல வடிவமைப்பில் வேற உள்ள ஒவ்வொரு அந்த ஃபீலிங் மாதிரி மலை பகுதியில் மலை நாட்டில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. இந்த அதுக்கு முன்னால் பாருங்க, அந்த கேக்குகள் வெட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி செய்திருக்கிறீங்க. கேக்குகள் வெட்டக்கூடிய மாதிரி வடிவமைப்பில் செய்திருக்கிறார். பிறந்த நாள் கொண்டாட்டம் போடாது கேக்குகள் வெட்டுறதுக்காண்டி இருக்கணும் பாருங்க. இங்க பாருங்க, கேக் வெட்டுறதுக்கு ஆயத்தமாக இருக்கணும் போடாது. அப்படி எங்கால யானைகள் யானைகள் சின்ன சின்ன யானைகள் எல்லாம் குட்டி குட்டி எல்லாம் யானைகள் நிற்கிது. இது உண்மையா யானையோ? இந்த இதுல சீமெந்தில் செய்திருக்கிறேன் யானை. நல்ல வழியா இருக்குது பாருங்க. அதுல சட்டப்பாடி ஒரு இடம். இந்த பாருங்க, அப்படி இந்த மலையில ஏறுற மாதிரி இருக்க போது அப்படின்னா அந்த மலையில ஏறுற மாதிரி அந்த இடத்துக்கு ஒரு ஏறி பார்ப்போங்க. இதால் அந்த பாதை மாதிரி வச்சு அதால் போகிற மாதிரி செய்திருக்கிறேன். அது அந்த படி மாதிரி செய்திருக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் அந்த கடல் மாதிரி போகிற மாதிரி இருக்கிறது பாருங்க. அந்த குகைக்குள்ள போய் வர மாதிரி ஒரு வடிவமைப்பில் செய்திருக்கிறேன் பாருங்க. குகைக்குள்ள போய் வர மாதிரி இந்த குகை மாதிரி இருக்கிறா பாருங்க. இல்லை அந்த போட்டு சவாரி மாதிரி இந்த போட்டில் பிரயாணம் செய்யலாம். இதுவும் காசு அறவழிக்கணும், அதையும் காசை கொடுத்துட்டு இப்படி சுற்றி அப்படி வரலாம். இந்த ரீச்சால இருக்கிற மாதிரி தான் இது ஒரு அந்த அங்கே இலங்கை பழத்தை சுத்துறது, இது அந்த ஒரு அந்த குகை மாதிரி அந்த ஒரு மலை பகுதியை சுத்துற மாதிரி அந்த வட்ட வடிவமைப்பில் செய்திருக்காங்க. இப்படி சொல்லாண்டா அப்படி வரலாம் இந்த பல போட்டில் வரலாம். இதுதான் அந்த குகை மாதிரி இருந்து கட்டியிருக்கேன்.
ஒரு குகை மாதிரி போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. குகைக்குள்ள வாரம் போகிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். குகையை மாதிரி போகலாமோ என்ன மாதிரி ஏரியில தண்ணி ஓடுது. அப்படியே அந்த குகை மாதிரி கிடக்குது. இந்த குகை வடிவில் அமைச்சிருக்கிறேன். சும்மா அந்த குகை நார்மலாக சும்மா போய் வரக்கூடிய மாதிரி கிடக்கு. இதில் பாருங்க, அந்த பீரங்கி மாதிரி வச்சு கட்டியிருக்கிறேன். யுத்த காலத்திலே பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை இங்கே கொண்டாந்து வச்சிருக்கிறேன். அப்படித்தான் நான் இது சீமெந்தில் செய்யப்பட்டது. இல்லை, இது இரும்பு தான், இரும்பு தான் செய்யப்பட்டிருக்கு. பீரங்கி அதை இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு சுழண்டு வரும், எப்படி இருக்கான்னு சொல்லி பார்ப்போமா. சுடுபொழுது ஒரு மலையாள இருந்து அப்படி பார்ப்போம் எப்படி இருக்கான்னு உள்ளே போய் பார்ப்போம். மலையாள அப்படி தண்ணி வந்து கொண்டு இருக்குது. மலையாள தண்ணி வந்து கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் செய்திருக்கிறேன். போகலாமா தெரியல. இதால் அப்படி படி வச்சிருக்கேன். இந்த பாருங்க, பின்னால் ஒரு படி கொண்டு இருக்குது. படியால் அப்படி ஏறி அந்த மலை பகுதி மேலே இருக்குது, அதுக்கு ஏறலாம். அதெல்லாம் நான் இப்போ ஏறிக்கொண்டு இருக்கிறேன் பாருங்க. கண்டி நுவரேலி அங்கால ஏறுற மாதிரி தான் இந்த மலையில நான் இப்போ ஏறிக்கொண்டு இருக்கிறேன் பாருங்க. எப்படி அந்த மலைப்பகுதி தான், மலையிலேருந்து தண்ணி அடிக்குது. அப்படி ஏறி பார்ப்போம் எப்படி தண்ணி அடிக்க கொண்டே இருக்கிறாங்க. மலையில இருந்து அடிக்கிற மாதிரி தண்ணி சுற்றி வேற இடங்களை பார்க்க போறீங்க. தண்ணி மேலே உச்சியிலேருந்து தண்ணி வந்து கொண்டிருக்குது. அந்த இடத்துல நான் நிற்கிறேன். நட்பு மண்ணத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி ஒரு பெரிய பிரதேசமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல பாருங்க, தண்ணி வந்து கொண்டிருக்கு. தண்ணி வந்து கொண்டிருக்கு. அந்த இடத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்க வேண்டியிருக்குது. அப்படி இறங்கி பார்ப்போம். மலையிலேயும் ஒரு மாதிரி ஏறி வந்தாச்சு பாருங்க. தண்ணி வந்து கொண்டிருக்கு. இருந்தாலும் நான் ஏறி ஒரு மாதிரி இடத்தை மேலே மலைக்கு கண்டிக்கு போய் வந்தாச்சு. கண்டி நுவரெலியாது. அதே மாதிரி அப்படி வேற வேற இடங்கள் இருக்கு. அப்படி சுற்றி அடிக்க பார்ப்போம். நான் வந்து இது அந்த சிறுவர்கள் விளையாடக்கூடிய மாதிரி இடங்களுக்கு செய்திருக்கணும் பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்குரிய இடம். இந்தியாவில் பாருங்க, அப்படி சுழண்டு விளையாடலாம். அங்கே சின்ன பிள்ளைகள் அப்படி இருக்காங்க. அவளை யாருக்கும் சாப்பிட்டு கொண்டு இருக்கணும் பாருங்க. இது மாதிரி சிறுவர்கள் விளையாடுறதுக்காண்டி கட்டியிருக்கணும் இடங்கள்.
இதுல வேறங்க ஒரு அந்த படி மாதிரி அந்த பீச்சால இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் கட்டியிருக்கணும். அந்த பனை மரங்கள் அதுகளை ஜாயின் பண்ணி அந்த படி மாதிரி எல்லாம் கட்டி செய்திருக்கணும். அப்படி ஏறி பார்ப்போம் எப்படி இருக்கு அந்த படியால். இதுல வேறங்க ஒரு அந்த தனியல் படியை ஒரு தொங்கு பாலம் மாதிரி கட்டிக்கிறாங்க. தொங்கு பாலத்துக்கு தான் நாங்கள் தற்போது வந்து இருக்கிறோம் பாருங்க. தொங்கு பாலம் மாதிரி வடிவமைச்சு கட்டப்பட்டிருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியார்கள் வரைக்கும் இதில் ஏறி அப்படி பிரயாண பயணம் செய்யலாம். அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். தொங்கு பாலத்தினூடாக நான் தற்போது சென்று கொண்டிருக்கின்றேன். இல்லை அந்த ஊஞ்சல்கள் அப்படி அந்த சிறுவர்கள் விளையாடக்கூடிய மாதிரி தான் ஒரு இடங்கள் கட்டி கிடக்காருங்க. சர்க்கேஸுகள், ஊஞ்சல்கள், அந்த ஒரு பொடியன் ஆடுறான் பாருங்க, சின்ன பொடியன் படுத்திருக்கிறார். அப்படி அப்படி ஒரு ஒரு இடங்கள் அப்படி கட்டப்பட்டிருக்கு பாருங்க. இந்த இதுலேயும் ஒரு இருக்கலாம். அப்படி சின்ன பிள்ளைகள் தான் கூட இதுல இருந்து விளையாடி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ இதெல்லாம் அப்படி சின்ன ஆகவே தான் கட்டப்பட்டிருக்கு. இல்லை வேற ஊஞ்சல் ஒன்று கூடாது, ஊஞ்சல் ஏறி இங்கே ஆடி பார்க்கணும் அப்படி இருக்காங்க. ஒரே இதில் நான் ஆடி பார்ப்போம் அப்படி இருக்காங்க. நல்ல ஃபீலிங்காக இருக்குது. இது சின்ன பிள்ளைகளுக்கு தான் சரியான இடம். அப்படி பாருங்க. இதுல அந்த ஒரு இது காட்டிக்காது, அந்த இது மாதிரி அதுலேயும் இருந்து ஆடலாம் பாருங்க. இது எல்லா இதுலேயும் ஒரு ஆடி பார்க்க. இது வந்து ஒரு ஃபீலிங். இந்த சின்ன பொடியை நிற்கிறேன் பார்த்து வந்து ஆ தம்பி யார் ஆடு ஆடுறேன்.
அந்த பாலத்துக்கு அது நல்லா
இல்லை இல்லை எடுத்துட்டேன். ஓ ஓ நீர் எந்த இடம், எங்க இருந்து வாரீங்க? சுண்ணா எப்படி இருக்கு இந்த இடம்? எப்படி இருக்கு ஃபீலிங்?
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ.
நெடுலும் பாரு நீங்களும்?
இல்லை, இன்றைக்கு மட்டும், இன்றைக்கு தான் புதுசாக வந்து நாங்கள்.
ஆ எப்படி நல்லா இருக்கு.
ஆ.
ஆ ஓகே, சரி நல்லா இருக்கும்.
ம்.
அதை படிக்கணுங்க சொல்றா பாருங்க. இது எல்லாரும் வாங்க, வந்து நட்பு மண்ணுக்கு வாங்க. இடங்கள் நல்லது. சின்ன பிள்ளைகள் விளையாட விளையாடக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்குது. அப்படி அந்த இடங்களை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். எல்லாம் சிறுவர்களுக்குரிய இடமா இருக்குது. பெரியவர்கள் ஆடுவது சரியில்லை தானே. இதுலேயும் ஒரு சர்க்கஸ் மாதிரி பாருங்க. இதுல பெரிய ஆட்களை தான் சரி. இந்த பாருங்க, பெரிய ஒரு தூணில் கட்டி கிட பாருங்க சர்க்கஸ் மாதிரி. இதுல பெரிய ஆட்கள் தொப்பி பண்டு விழுந்து ஆடலாம் பாருங்க. இது பெரியவர்களுக்கான கட்டப்பட்டது. அதை நான் இப்போ ஆடின எல்லாம் சிறுவர்களுக்கு கட்டப்பட்டது. அப்போ நான் ஆடுறது சரியில்லை தானே. அப்படி ஒரு ஒரு இடங்கள் பாருங்க. சின்ன பிள்ளையெல்லாம் கூடுதலாக நின்று வந்து விளையாடி கொண்டிருக்கணும். நட்பு மண்ணில் பாருங்க.